ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபைவ் மந்த்து கம்ப்ளீட் ஆகிருக்கிற பேபிஸ்க்கு, அதாவது சிக்ஸ் மந்த் ஸ்டார்ட் ஆகிருக்கும்ல, என்னோடய பாப்பாவுக்கு வந்து ஃபைவ் மந்த் கம்ப்ளீட் ஆகி சிக்ஸ்த்து மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வந்து ஆப்பிள் வந்து கொடுக்குறேன். அதை எப்படி கொடுக்கணுன்றதை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். பேபிஸ்க்கு கண்டிப்பாக ஆப்பிள் வந்து வேக வச்சு கொடுக்கலாம். இப்போ வந்து ஆப்பிளை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பீலர் வச்சு தோல் தோல் எல்லாத்தையும் சீவிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த அந்த குட்டி பீசஸ் எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வைக்கிறோம். நார்மலாக இட்லிலாம் வேக வைப்போம்ல, அதே மாதிரி இந்த ஆப்பிள் பீசஸையும் நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடணும்.
A few minutes later.
வேக வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துடலாம். பார்த்தோன்னா ஆப்பிள் வந்து நல்லா குக் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா அதை வந்து ஆற வச்சுட்டு, சூடாக இருக்கும், அப்படியே மிக்சியில் அரைக்கக்கூடாது. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஸ்பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்தால் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நல்லா ஸ்பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சுடு தண்ணி ஆற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மதர் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னொன்று வந்து ஃபார்முலா மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். கவு மில்க் வந்து ஆட் பண்ண வேணாம். ஒன் இயர் வரைக்குமே பேபிஸ்க்கு வந்து கவு மில்க் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆஃப்டர்நூன் ஒரு லெவன் ஓ கிளாக் டு ஒரு ஒன் ஓ கிளாக்குள்ளே ஏதாச்சும் ஒரு டைமில் வந்து பேபிஸ்க்கு வந்து கொடுங்க. என்னோடய பாப்பாவுக்கு நான் இதான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு பேபிஸ் ரெசிபிஸ் வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.